இவ்வளோ தூரம் மேலே ஏறி நாங்கள் வந்த இந்த இடம் தான் வந்து கிளாஸ் பிரிட்ஜுங்க. நல்லா வந்து எவ்வளோ மாடி இருக்குது பாருங்கள் மேலே ஏற.
என்ன ஸ்டைலா உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறான் பாரு.
இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக இருக்கா? ஸ்டைலாவாக உட்காந்து வேடிக்கை பார்க்குறேன். எவ்வளோ கால் வலி தாங்க முடியாமல் ஏற முடியாமல் உட்காந்துட்ருக்கேன் நான். அதுவும் இல்லாமல் வந்து இங்கேருந்து மேலே ஏறி தட்டு தடுமாறி ஏறி வந்துட்டோங்க. Glass bridge மேலே வந்து வியூ செம்மையாக இருந்ததுங்க. இது பார்க்குறதுக்கே அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஏறி வந்தது எல்லாமே மறந்து போன மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வியூ சூப்பராக இருந்தது. ஒரு 7-8 மாடி ஹைட்டுக்குன்ற மாதிரி அது இருந்தது. ஸோ அதனால் அங்கேருந்து பார்க்கும் போது ஆனால் பயம் சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு ஒரு பயம் இருந்தது. எங்கேயாவது கிளாஸ் நடுவில் விரல் விட்டுருச்சுன்னா என்னடா பண்ணுறது, அவ்வளோதான் நம்ம அதோட வந்து எல்லாரும் வந்து முந்தி அடிச்சுட்டு ஓடுற விதிலேயே வந்து கிளாஸ் இன்னும் கொஞ்சம் தூள் தூளாக உடஞ்சிடும் போல இருக்குது. அதனால் வந்து ஆனால் அது லிமிட்டடாக தான் விடுறாங்க ஆளுங்களை. பாருங்கள் எவ்வளோ மொல்லமாக நடந்து வரேன் நான். அதுங்க வந்து ஒரு 3 பேர் 3 பேராக தான் வந்து கிட்ட போய் அந்த கிளாஸ் பார்த்துட்டு வரா மாதிரி. அதுக்கப்புறம் வரைக்கும் வந்து ஒரு இரும்பில் தான் இருக்குது அந்த படிக்கட்டுது, இந்த மாதிரி படிக்கட்டுலாம் மேலே இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து உள்ளே வந்து ஒரு செக்யூரிட்டி மாதிரி நின்றுட்டு அவர் வந்து அனுப்பிச்சிட்ருக்காரு. மேலேருந்து பாருங்க உருண்டு வர மாதிரியே இருக்குது.